வணக்கம் மக்களே, நான் உங்கள் Prince ASK. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா my we three ads பற்றிய தகவல் தான் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு உங்கள் டவுன்லைன்ஸுக்கும் my we three ads உறுப்பினர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும். இப்போ தான் முதல் முறையாக நம்ம சேனல் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற சிம்பலை கொடுத்து வச்சுருங்க. தினசரி தகவல் வேண்டும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் சேனல், வாட்ஸ்அப் சேனலோட லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ரீசண்டாக வந்து பார்த்திங்கன்னா நிறையா பேருடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில், டெலிகிராம் குரூப்பில், வாட்ஸ்அப் குரூப்பில் இந்த மாதிரி வந்து பயங்கரமாக இந்த இமேஜை வந்து ஷேர் பண்ணியிருப்பாங்க. நீங்களும் பார்த்துருப்பீங்க. ஒரு சிலர் நம்பியிருப்பீங்க, ஒரு சிலர் வந்துட்டு நம்ப முடியலையே அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்திருக்கும். ஸோ என்ன நான் உங்களுக்கு படித்து காமிக்கிறேன். உலகின் தலை சிறந்த நிறுவனம் my V three ads Forbes வெளியிட்ட அறிக்கையில் உலகின் தலை சிறந்த பத்து நிறுவனங்கள் பட்டியலில் நமது நிறுவனம் முதலிடம் மக்களே, வாழ வைத்து வாழ் அப்படிங்கிறத டைப் பண்ணி ஸோ நம்மளுடைய எம்டி சார் ஃபோட்டோ போட்டு சக்தி ஆனந்தன் my we three ஆட்ஸ்னு ஃபஸ்ட் ஒன்றை போட்டு டாலரில் ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஒன்று புள்ளி ஆறு பி அப்படிங்கிற மாதிரி வந்து போட்டிருப்பாங்க. ஸோ இது உண்மையா அப்படிங்கிறது வந்துட்டு பயங்கர ஒரு கேள்வியாக எழு எழுந்திருக்கும் நிறையா பேர்த்துக்கு. ஸோ ஒரு பதினஞ்சு இருபதுக்கு போட்டிருந்தா கூட யாரும் யோசிச்சிருக்க மாட்டாங்க. ஆனால் முதல் இடத்துல வந்துட்டு இப்படி போட்டு இதை வந்துட்டு ஷேர் பண்ண ஆரம்பித்தா, ஸோ இதை வந்துட்டு ஷேர் பண்ணது வந்துட்டு my we three ஆட்ஸை சார்ந்தவங்களா இல்லை my we three ஆட்ஸை வெறுக்கக்கூடிய நபர்களா? ஸோ இது எதுக்காக பண்ணாங்க? ஒரு நம்பிக்கை கொடுக்கறதுக்காக பண்ணாங்களா இல்லை கெட்ட பேரை உண்டாக்கணுங்கிறதுக்காக பண்ணாங்களா அப்படிங்கிறது தெரியலை. ஸோ உண்மையிலே வந்துட்டு முதல் இடத்துல இருக்கிறது யார்? ஸோ உண்மை என்ன அப்படிங்கிறத நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாமா? ஸோ நம்ம கூகுள்குள்ளே போகலாம். நம்ம எதை தெரிஞ்சுக்கணும்னாலுமே கூகுள் போனாலே தெரிஞ்சுக்க முடியும். ஃபோர்பீஸ் லிஸ்ட்டுனே போட்டுக்கலாம். ஸோ அப்படி போட்டோம்னாலே நமக்கு ஃபஸ்ட்டு வெப்சைட் வந்து வரும், சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்துட்டு Forbes real time billionaire list. ஒன்றும் இல்லை, இப்போ நம்ம அதை பார்த்து வந்து பணக்காரங்களுடைய அந்த ஃபஸ்ட் இடம், இரண்டாவது இடம், மூன்றாவது இடம்னு சொல்லி அந்த லிஸ்ட்டு தான் அங்கே போட்டிருந்தாங்க, சரிங்களா? So billionaires, the world's real time பில்லினியர்ஸுங்கிறது தான் இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே பாருங்களே. ஸோ ஃபஸ்ட்டு இடத்துல இருக்கிறது Elon Musk, Tesla, SpaceX. So இரநூத்தி முப்பத்தி ஒன்று புள்ளி ஆறு பி டாலர் தான் வந்து இங்கே இருக்குது. ஸோ எல்லாமே வந்துட்டு ஸோ டவுனில் ரெட் சிம்பிள் போட்டு தான் இருக்குது. ஸோ இங்கே வந்து நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், எல்லா லெட்டர்ஸும் ஒரே ஃபார்மேட்டில் இருக்கும்.
ஆனால் நமக்கு வந்து குரூப்பில் ஷேர் ஆன ஒரு இது மட்டும் பார்த்திங்கன்னா, ஸோ ஓரளவுக்கு அந்த லெட்டர்ஸ் வந்து ஒத்து போகிற மாதிரி வந்து எடிட்டிங்கை போட்டு ஷேர் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதனால தான் நிறையா பேர் வந்துட்டு என்னப்பா இது உண்மையா அப்படிங்கிற மாதிரியான பயங்கர ட்ரெண்டிங் வந்துட்டு ஆகியிருந்திருக்கு. ஸோ இதை வந்து யாருமே உண்மைன்னு நம்ப வேண்டாம். இந்த மாதிரியான பல பேர் வந்துட்டு தன்னுடைய சேனலை ட்ரெண்டிங் ஆக்கிறதுக்கும் தன்னுடைய லெவலை அதிகப்படுத்துறதுக்காகவும் my V three ads நிறுவனத்தை பயன்படுத்தி தவறான கருத்துக்களை மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்குறாங்க. இதையும் நம்பி நிறைய நபர்கள் வந்து ஸ்டேட்டஸும் வைக்க தொடங்கிட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது தவறான செய்தி வந்து நிறைய நபர்களுக்கு போய் சேரும். ஸோ இது வந்து உண்மையாக பொய்யாங்கிறது அவங்களுக்கு தெரியாது. ஸோ யாராச்சும் வந்து கேள்வி கேட்பாங்க. ஸோ டவுன்லைனோ இல்லை யாரோ ஒருத்தர் வந்து கேட்குறாங்க, ஸோ இது உண்மைங்களா, ஸோ நான் கூகுளில் பார்த்து வேறு மாதிரி இருந்துச்சு அப்படின்னு கேட்பாங்க. ஸோ அவங்களால சொல்ல முடியாத சுச்சுவேஷனாக இருக்கும், அவங்களுக்கும் தெரியாது. ஸோ இந்த மாதிரியான தவறான செய்திகளை யாரும் பரப்ப வேண்டாம். உண்மையான செய்திகளை வந்துட்டு எல்லாருக்கும் சொல்லுங்கள், தெரியப்படுத்துங்க. அப்போ தான் வந்துட்டு மென்மேலும் நம்ம நிறுவனமும் வளரும். ஸோ ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்டில் பதிவு செஞ்சுருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற சிம்பலை கொடுத்து வச்சுருங்க. Thank you so much for வாட்சிங்.